வணக்கம் எனது அன்பான உறவுகள் அனைவருக்கும். வெள்ளிக்கிழமை இரவு தமிழகமெங்கும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் அகமுடையார் வாக்கு இருபத்தைந்தாயிரம் ஓட்டுக்கு மேல் உள்ள தொகுதிகளை பற்றி வீடியோவாக வெளியிடுகின்றோம் என்று முன்னதாகவே நமது உறவுகளுக்கு ஒரு குறுஞ்செய்தி வீடியோவாக வெளியிட்டு இருந்தோம். தற்போது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் அகமுடையார் சமுதாயத்தின் இருபத்தைந்தாயிரம் வாக்குகளுக்கு மேல் உள்ள தொகுதிகளின் பெயர்களை வரிசை பின் வரிசையாக கூற இருக்கின்றேன். இந்த தொகுதிகளெல்லாம் நம் அகமுடையார் சமுதாயத்தில் இருக்கின்ற அமைப்புகளில் உள்ள தலைவர்கள், எண்ணற்ற அண்ணன் தம்பிகள், பெரியோர்களுக்கெல்லாம் நிச்சயம் தெரியும். இருந்தாலும் இந்த காணொளி வாயிலாக இத்தனை தொகுதிகள் இருக்கின்றதா என்பதனை உறவுகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒரு பதிவு. முதலாவதாக திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை வடக்கு, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை தெற்கு, நிலக்கோட்டை, ஆத்தூர், பழனி, அருப்புக்கோட்டை, திருச்சுழி, ராமநாதபுரம், திருவாடனை, மானாமதுரை, சிவகங்கை, அறந்தாங்கி, ஆலங்குடி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, கும்பகோணம், நன்னிலம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், மயிலாடுதுறை, தொண்டாமுத்தூர், சூலூர், கிணத்துக்கடவு, சிங்காநல்லூர், பொள்ளாச்சி, உடுமலை, காங்கயம், ஆத்தூர், கங்கவல்லி, சேலம், ஓமலூர், சேலம் தொகுதியில் சேலம் வடக்கு, பென்னகரம், தர்மபுரி, பாப்பிராட்டிப்பட்டி, அரூர், பாலக்கோடு, திருப்பத்தூர், சோலார்பேட்டை, ஆற்காடு, வேலூர், காட்பாடி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கலசப்பாக்கம், ஆரணி, போலூர், செய்யாறு, வந்தவாசி, செஞ்சி, திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம் போன்ற தொகுதிகளெல்லாம் அகமுடையார் சமுதாயத்தின் இருபத்தைந்தாயிரம் வாக்குகளுக்கு மேல் உள்ள சட்டமன்ற தொகுதிகள்.
இந்த தொகுதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அகமுடையார் சமுதாயத்தில் இருக்கின்ற அமைப்புகளில் இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்திற்குள் நம் ஒற்றுமையோடு நின்று அவரை வெற்றி பெற செய்து சட்டமன்ற உறுப்பினராக அனுப்பினால் நிச்சயம் அகமுடையார் சமுதாயத்தின் பல்வேறு கோரிக்கைகள் அனைத்தும் சட்டமன்றத்தில் ஒலிக்கும், அது நிறைவேறும், நிச்சயம் நிறைவேறும். அதை நிறைவேற்றும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார் என்பதை இந்த காணொளி வாயிலாக அனைத்து அகமுடையார் சொந்தங்களிடத்திலையும் கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயம் நம் ஒற்றுமையோடு நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்திற்குள் நிச்சயம் நாம் அனுப்ப வேண்டும். அதற்கு நம் ஒற்றுமையே பலம் என்ற வேத வாக்கோடு நிச்சயம் அதற்கான வேலைகளை செய்து மக்களிடத்தில் நம்மளுடைய பயன்களை எல்லாம் நம் என்னெல்லாம் நிறைவேற்ற இருக்கின்றோம் என்பதையெல்லாம் கூறி நிச்சயம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரையாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கண்டிப்பாக அகமுடையார் சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம், ஒட்டுமொத்த அமைப்புகளில் இருந்து ஒரு உறுப்பினர் கண்டிப்பாக செல்ல வேண்டும் சட்டப்பேரவைக்கு. நிச்சயம் அது நிறைவேறும். மாமன்னர் மருதுபாண்டியர் ஆசியோடு நிச்சயம் நிறைவேறும் என்பதனை இந்த காணொளி வாயிலாக கூறிக்கொள்கின்றேன். இதற்கு அனைத்து தமிழகம் முழுவதும் உள்ள உறவுகள் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். நிச்சயம் உழைப்போம். கண்டிப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அனுப்புவோம் என்பதனை இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொண்டு அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளோடு.